வானோர்களை வந்து பணிந்து அந்த மக்களை அந்த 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 மக்களை அந்த மக்களை அந்த மக்களை யாருக்கு
அட மச்சி வேலு,
அதே மச்சான் வேலை.
அட மச்சான் வேலு, என் பாட்டை கொஞ்சம் கேளு. நான் நிறைய காட்டு
என்னது?
அட மச்சி வேலு, என் பாட்டை கொஞ்சம் கேளு. நான் நிறைய காட்டு ஆளு, நீ கண்டாதடா சாலு. அட மச்சி வேலு, உன் வாயில என்
என் மாமன.
ஓ நல்லா சொல்ற, உன்னை சும்மா பார்க்காத.
ஏய்
கனவுல வந்தாலும் வருவான். எப்படிக்கிறான் பாரு ஆளு. ஆமா, பண்ணி வந்துக்குது.
யாரா யாரா
ஓ யாரு? டேய் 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 டேய், கூத்து பார்த்தா ஒழுங்கா பாருங்க. இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க கூடாது. என்ன கேக்குறானுங்க பாரு.
என்னடா
ஒத்தாண்டாலும் கண்ணு எங்க இருக்குதுன்னு கேக்குறானுங்க.
கண்ணு தெரியாத வெளியே வர.
வேற என்ன பண்ண?
ஏய் கண்ணு தெரியாத வெளியே வர.
ஓய் ஆ ஓய் ஆ ஓ, நீ எப்பேற்பட்டவன்?
ஏய் வணக்க ஏண்டா நான் எப்பேற்பட்டவன்?
வீராதி வீரன், சூராதி சூரன், சூத்து வட்டி பேரன், சூரருக்கெல்லாம் தலைவன்.
ஏண்டா எனக்கு முன்பதாக வந்த கூடியவன் கால தாமதம் என்ன?
ஆமா, ஏன் கேக்குற?
ஏய்
சைலன் சைலன் சைலன்.
சொல்றா.
ஏன் கேக்குற ஏஜமா?
ஏய் என்னடா கதை?
என் கதை பெரிய கதையா போச்சு. ஓ, எனக்கு என் பொண்டாட்டிக்கு பெருத்த சண்டை.
என்னடா எதற்காக?
ஆமா, எதுக்காக? எதுக்கு? நாங்க ரெண்டு பேரும் உங்க அரசாங்கத்துல தானே வேலை செய்யறோம். அப்படி இருக்கிறப்ப என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறீங்க?
ஏண்டா பொண்டாட்டிங்க?
ஓ, 5000 சம்பளம் கொடுக்குறீங்க. எனக்கு 3000 சம்பளம் கொடுக்குறேன்.
ஆமா.
அதனால அவன் என்ன பண்ணிட்டான், சைலன் சைலன், வீட்டு வேலை மொத்தம் நான் தான் செய்யணும்ன்றான். அவன் 5 மணிக்கே வேலையை விட்டு வந்துடுறான்.
ஏய் ஏண்டா?
முன்னாடி வந்து உக்காந்துக்கிறான். நான் அரசாங்க வேலையை முடிச்சுட்டு வரத்துக்கு மணி 7 ஆகுது.
ஏய் ஏய் ஏய்
இந்த மாதிரிலாம் சேர் போட்டு உக்காந்துனேன். டேய் யார்றாமா? டேய் யார்ரா? ஐயோ, என் பொண்டாட்டிய, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி என்ன கேக்குறான்.
யாரு ஒண்ணு? ஏய்
முன்னாடி என்ன? ஏய், நான் ஆக்குற வேலையில இருந்து
ஆ ஏய், ஆக்குற வேலை அப்புறம் என்ன வேலை?
ஓ ஐயோ ஐயோ, சமையல் செய்யற வேலைப்பா.
உழைக்கிற வேலை.
ஆமா, ஓடியார் செய்யற வேலை, எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். சாணி தெளிக்கிறது நீ தான். எப்படியா சாணி போறது நீ தான்.
யாரு? ஏய்
ஐய், மழை வரம் போயிட போறீங்க அங்க எங்கண்ணா? பசங்க ரெடி ஆகுறானுங்க. ஏலாச்சுமா, சாணி தெளிக்கிறதுல இருந்து சாப்பாடு செய்யறதுல இருந்து பொழுது போய் முடிகிற வரைக்கும் எல்லா வேலையும் நீ தான்டா செய்யணும்ன்றா.
ஏய் ஏய் யாரு ஒண்ணு?
என் பொண்டாட்டிய ஏன்டி, நான் ஆம்பளை, ஆம்பளை மேல மேலதான், பொம்னாட்டி கீழே கீழே தான், என்ன வேலை வைக்கிறேன்னா?
ஏய்
அட போடா கம்யூனிட்டிய.
யாரடா?
ஐயோ, என் பொண்டாட்டி என்ன கேக்குறான்?
ஏய் ஏய்
நான் 5000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன், நீ 3000 ரூபாய் சம்பளம் வாங்குற.
ஏய் ஆமாட்டா.
அதனால வீட்டு வேலை மொத்தம் நீ தான் செய்யணும்.
ஏய் ஏண்டா அவ அதிகமா வாங்குற, நீ கம்மியா வாங்குற?
இரு இரு, வருதா வர போறாங்க யாரும்.
ஏய் புள்ளைங்க எங்க போகுது?
ஓ ஆ இல்ல
அதை காணாத.
ஏய், அங்க ஏன்டா போகுது உன் பார்வை?
என்ன அங்கே ஏன்டா போற உன் பார்வை?
என்ன உனக்கு முன்ன அவங்க போயிடுறாங்களே, அதான் உனக்கு முன்ன அவங்க போயிடுறாங்களே.
இதோ பன்னி குட்டி வருது இருங்க.
யாரு யாரா யாரு?
ஏய் ஏய், டேய், டேய், டேய்.
யாரா?
நான் பண்ண, நான் 5000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன், நீ 3000 ரூபாய் சம்பளம் வாங்குற, நீ தாண்டா எல்லா வேலையும் செய்யணும்.
ஏய் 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 அடடே.
அடி பாவி முதல்ல, நான் ஆம்பளை ஆம்பளை தான், நீ பொம்னாட்டி பொம்னாட்டி தான், ஆம்பளை மேல மேல தான், பொம்னாட்டி கீழே கீழே தான்.
ஆஹா,
அதுக்கு அவ சொல்றா, ஏன் பொம்னாட்டி மேல இருந்தா ஆகாதா? நீ தாண்டா, நீ 5000 நான் வாங்குறேன், 3000 நீ வாங்குற, உன்னை விட நான் 2000 அதிகமா சம்பளம்.
ஏண்டா உயர்ந்த சம்பளம் அவங்களுது.
ஆமா அப்படின்றா.
ஏய்
ஐயா கம்பெனி
ஏய், உன்னை விட உங்க பொண்டாட்டிக்கு ரெண்டு அதிகமா?
என் பொண்டாட்டி 2 மேல, எனக்கு 3 கீழே. யாராமா எத்தனை வருஷம் ஆகி போச்சு பாவன். கேள நிஜமா, இந்த கம்பெனி ஓனர் இருக்கிறாரு பாரு,
ஆமா
என்னதுயா
மணிதாசு.
ஆமா.
மாடு கட்டுறதா
அதுக்கு என்ன பண்றது? மத்த ஜாக்கி உயரம் நீ இல்ல.
சொல்றா.
கம்பெனி ஓனரான சொன்ன மணிதாஸ் சண்டை. அடா பாய் மோனன் மாதிரி குடும்பத்துல சண்டைடான்னா அவனும் என்ன பண்றான், பொம்பளடி பக்கம் தான் பேசுறான்.
நாடகத்தே வரல அவன்.
வரலாம் கிளம்பிப்போ, வரலாம் கிளம்பிப்போ, யார் வேணான்றான் உன்னை?
நாடகத்துக்கு வரலீங்களே.
கேள, கம்பெனி வாஜா இருக்கிறாரு பாரு, கலைச்செல்வன், மிருதங்காரு, பெரிய மேலக்காரு, என்ன அந்த வித்வாங்காட்டி சொன்னான், அந்த கையும் பொம்னாடி பக்கம் தான் பேசுறான்.
ஏய் ஏய்
ஹை போப்பா வருவார் இரு, உன்னதான் கூப்பிட்டு வரேன்.
சொல்றா, என்ன கூப்பிட்டு நான் போறேன் சொல்றா.
கேளு.
ஏய்
அப்புறம் இன்னொரு வாத்தியார் சிலம்பரசன் சொன்னான், அந்த கையை பொம்னாடி பக்கம் பேசுறான். கம்பெனி மேனேஜர் யாருன்னு சொன்னா, ஊர் தலைவர் பஞ்சாயத்து தலைவர் யாருன்னு சொன்னாலும் எல்லாம் பொம்னாடி பக்கம் தான் பேசுறாங்க. இது சுத்தப்பட்டு வரேன்னு சொல்லிட்டு ஐயா கிளம்பிட்டேன் கோர்ட்டுக்கு, பாடி போலாம் அப்படி என் பொண்டாட்டி கோர்ட்டு கிளம்பிட்டேன்.
ஏய் ஏய் சொல்றா.
எங்க ஊர் ஏறி எதுவாயில உள்ள இறங்கி போனாதான் அண்ணாண்ட பஸ் ஸ்டாண்டு. ரெண்டு பேரும் ஆம்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிளம்பி போயினா இருக்கிறான்.
ஏய்
உன்ன மாதிரி மாடு மேய்ச்சிக்கிறான் ஒரு பையன்.
யாரியா மாட்டுக்கார பையனா?
யார் மாதிரிடா ஏய்,
ஓ ஆ இரு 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 மெத்தங்காரன்.
ஏய் நான் மாட்டுக்கார பையனா?
யாரா? ஏய், ஏன் ஒரு ஊர்ல மாடு மேய்ச்சதா கூட இருக்கட்டும், அதை வந்து இங்க வந்து சொல்லலாமா?
ஆ ஐயோ எப்பா வேலை கேட்டுருடா நீ. ஏமலா
ஆமா.
கேளு, என்ன பண்ணா அந்த பையன் எங்களை கவனிச்சுனேங்கிறான்.
ஏய்
ரெண்டு ஐயோ எங்க பார்த்த
சொல்றா.
ஐய் என்ன நினைச்சா கேளாச்சுமா, மாட்டுக்கார பையன் மாடு போச்சு நின்னுங்கிறான்.
இவரா மாட்டுக்கார பையன்? யாரா மாட்டுக்கார பையன்?
ஐயோ இவர் இல்ல எஜமா, இவர் இல்ல, ஒரு தம்பி மாடு மேய்ச்சி நின்னுங்கிறான்.
யாரு? ஏய் ஏய்
ரெண்டு பேரும் சண்டை போட்டு போன பாரு. சண்டை போட்டு என்னடா சண்டை உங்க சண்டைன்னா, ஐயா குடும்பத்து சண்டைப்பா உனக்கு தேவையில்லைன்னு சொன்னான். அதுக்கு அவன் என்ன சொன்னான், என்ன சண்டைன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் விளக்கம் சொல்லுவான்னா
என்ன சொன்னா? ஏய் அந்த சண்டையை தீர்த்து வைப்பேன்.
அப்படின்னு அவன் சொன்னான்.
ஏய் ஏய்
நான் என்ன சொன்னேன், மண்ணாடி மண்ணெல்லாம் ஊர்ல மண்ணை கவிட்டான், பொன்னாடி பக்கம் பேசுறான்.
ஆமா. ஏய்
நீ என்னடா கம்மியா மாட்டுக்கார மாடு மேய்க்கிற பையன் என்னடா பண்ண போறேன்னா என்ன சொல்லுனா.
ஏய்
அதுக்கு என் பொண்டாட்டி சொன்னா, சொல்லி உன் பஞ்சாயத்து அவங்ககிட்ட தான் உன் மூஞ்சில காரி போயிட்டான்னா.
யார் மூஞ்சில?
என் மூஞ்சில.
ஏய் என்ன சொன்ன?
சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், தம்பி தம்பி ரெண்டு பேரும் ஒரே அரசாங்கத்தில் தான் வேலை செய்யறோம். எனக்கு 3000 ரூபாய் சம்பளம், அவளுக்கு 5000 ரூபாய் சம்பளம். அதனால வீட்டு வேலை மொத்தம் என்ன தான் செய்ய சொல்றா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியா, நான் ஒரு பந்தயம் வைக்கிறேன், அந்த பந்தயத்தில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க ஜெயிச்சவங்கன்னா, தோத்தவங்க தான் வீட்டு வேலைலாம் செய்யணும்னா.
ஏய் அடடே அடடே.
என்னடா தம்பி பந்தயம் என்ன?
ஏய்
ஐயா மாடு மேய்ச்சி நம்பர் கொம்பு
பாய்
அதை எடுத்தான், இப்படி ஒரு கோடு போட்டான்.
கோடு போட்டா.
எங்க ரெண்டு பேரும் நிக்க வச்சிட்டான்.
ஏய் அந்த கோட்டு மேல ரெண்டு பேரும் நிக்க வச்சிட்டான்.
நிக்க வச்சான்.
ஏய்
ஓட்ட பந்தயம் ஓட சொல்ற மாதிரி என் பொண்டாட்டி பர்தா தூக்கி
ஏய்
அடி காரி முஞ்சவள மூஞ்சி மேல காரி மேய போறாங்க, இறங்கடி பர்தா வந்த.
போடுறதுக்கு. ஏய்
ஆஹா, நீ முன்னாடியே ஒருத்தன் பர்தா தூக்கி வச்சுக்கினா நான் இப்படி நின்னுங்கிறேன். என்ன பண்ணா ஒரு தாண்டு போட்டு இங்க ஒரு கோடி வச்சிட்டான்.
ஒரு கவுண்ட போட்டு ஒரு கோடி.
ஆமா கோடி வச்சிட்டான். நான் அவன் இங்க நின்னுக்கிறான்.
ஏய்
நின்னு என்ன சொன்னான், சைலன், இந்த கோட்டில இருந்து இந்த கோட்டை தாண்டி யாரு மூத்திரம் மேயறீங்களோ அவங்க ஜெயிச்சவங்க.
வேண்டா.
என்ன சொன்னா,
யாரு
நாங்க இங்க நிக்கிறோம், 5 அடி தாண்டி ஒரு கோடு போட்டான். இந்த கோட்டில இருந்து அந்த கோட்டை தாண்டி யாரு மூத்திரம் மேயறீங்களோ அவங்க ஜெயிச்சவங்கன்னா. ஆம்பளை நம்ம சும்மா இருப்பான், எட்ட இன்ஜினை கலப்புனா அண்ணாண்ட ஓடி போச்சு. அவன் உக்காந்து ஒரு வருஷம் பேஞ்சாலும் அது என்ன தாண்டி போகுமான்னா மூஞ்சி மேல காரி மூஞ்ச வீட்டுல விட்டு வரான் நிஜமா.
போவாதே. ஏண்டா என்னடா கால தாமதம் என்ன?
ஓ,
ஏண்டா ஒண்ணுக்கு போன காட்டியா?
வீட்டுக்கே மகாராணியா இருந்தாலும் இல்ல நாட்டுக்கே மகாராணி இருந்தா வீட்டுல பொண்டாட்டியா நடந்துக்கணும். எங்க உன்ன மாதிரி பொட்டைக்கு எங்க சேர்த்து
யார் புட்ட?
என்ன பார்த்தா தேவடியா பையா முந்தா நாள் கூட கூத்தாட்டு வரான்.
யாரோ?
முன்னாடியா பாப்பா சாணி தட்டி தூக்கி போது கூட தூக்கி போய என்ன என்ன எங்க நான் அந்த பொட்டையை உன்னம் காணான்னு கேக்குது.
ஏண்டா என்னுடைய வீரா வேகா அண்மை பல்லா பல்லாக்கிரமம் எப்பேற்பட்டவன்?
ஓ ஆ ஆ ம் யார் கேக்குற?
ஏய் அதுல இதுல பாதாள மத்திய ஈராடு
ஓ ஆ பராத்தல ஓத்தால ஒம்மால ஒக்கால என்ன நீ என்ன உலகம் சொல்ற?
யாரம்மா?
நீ என்ன உலகம் சொன்ன?
ஏய் அதுல இதுல பாதாள மத்திய 27 14 லோகங்களில் எமக்கு நிகர் யாருமில்லை.
ஓ ஆ ஆ ஆ அட சொல்றது 7 14 லோகம். ஏய் கிடையாது கிடையாது. இந்த மாதிரி அழகு எங்க இருக்கும்? ஆமா, கட்டாத ஊடுன்னு வச்சுக்க, மொத்த முழுசா தேவல, கழுத்தை மட்டும் வெட்டி ஒரு பொம்பு சொறி வச்சா போதும்.
ஏய் வைத்தியக்காரா அப்பேற்பட்டவன் ஏண்டா?
ஓ ம் ஓ நாடு ஆஹா உதயகிரி அஸ்தமகிரி.
ஏய் என்னுடைய நாடு அஸ்தமகிரி, உதயகிரி, உதயகிரி, அஷ்டமகிரி.
ம் ஓ கண்டன்.
டேய் கண்டன் கண்டன் என்னுடைய தம்பி கார்கோடகன்.
ஆ கார்கோடகன். ம் இருந்துரு.
நாங்கள் இருவரும் இரு உருவங்களாக வாழ்ந்து வருகிறோம்.
ஆமா.
அதனால் தம்பியை காண வேண்டும்.
ஆ.
ஓடியா.